Madurai chithirai thiruvila ஆறாம் நாள் இன்று சுந்தரேஸ்வரரும் மீனாட்சியும் ரிஷப வாகனத்தில் பவனி வந்தார்கள். திருஞான சம்பந்தர் 3 வயது பாலகனாக இருந்தபோது அவரது தந்தை சிவபாத இருதயர் சீர்காழி தோணியப்பர் கோவிலுக்கு அழைத்துச் சென்றார். குழந்தையை குளக்கரையில் அமர வைத்துவிட்டு குளத்தில் நீராட கிளம்பி சென்றார். பின்னர் நீண்ட நேரமாகியும் தந்தை வராததால் பசியால் வாடிய சம்பந்தர் அழுதார். அவரது அழுகுரல் கேட்டு அவருக்கு பாலூட்ட அம்பாளுடன் ஈசன் அங்கு வந்தார். சம்பந்தரை வாரி எடுத்து அம்பிகை பொற்கிண்ணத்தில் ஞானப்பால் கொடுத்துவிட்டு அங்கிருந்து மறைந்தார். குளித்துவிட்டு கரையேறி வந்த சிவபாத இருதயர் பால் வடிந்த வாயோடு நின்ற சம்பந்தரிடம் உனக்கு பாலூட்டியது யார் என கோபித்தார். அப்போது சம்பந்தர் தோடுடைய செவியன் என்ற முதல் தேவார பாடலை பாட அம்மையப்பராக ஈசனும் அம்பாளும் ரிஷப வாகனத்தில் காட்சியளித்தனர். அதை நாம் தரிசிக்க இன்று சொக்கநாதரும் மீனாட்சியும் ரிஷப வாகனத்தில் பவனி வருகின்றனர். இன்று அம்மையப்பனை தரிசித்தால் வாழ்வில் செல்வமும் மன நிம்மதியும் என்றும் ஈசன் அருளால் நிலைத்து நிற்கும்.
பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி, ஆண்டியரு சொக்கனிடம் பாசம் வச்ச ராசாத்தி. ஊர்கோலம் ஊருக்குள்ள அவ வாராடி தெருக்குள்ள, பூமால தோள் மீது போட பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி, பாண்டியரு சொக்கனிடம் பாசம் வச்ச ராசாத்தி.